உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இருபத்தி ரெண்டு மாதங்களான இரட்டை கன்றுகளாக பிறந்த ஜோடி காளைகள்ங்க. இந்த கன்றின் வயதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு மாதங்கள் ஆகிறதுங்க. இந்த கன்றுகள் பார்த்திங்கன்னா இரட்டை கன்றுகளாக இருக்குங்க. மேலே கீழே உயரம் இல்லாமல் ஒரே உயரங்க. உடல்வாகும் ஒரே உடல்வாகோட ஒரு முகத்தோட ஒரே அளவில் உள்ள கொம்பு அமைப்போடு இருக்குங்க. உடல்வாகை பொறுத்த வரைக்கும் இந்த கன்று தான் அது, அந்த கன்று தான் இதுங்கிற மாதிரி தெளிவான கன்றுகளாக இருக்குங்க. இது மாதிரி கன்றுகள் கிடைக்கிறது இல்லைங்க. ஜோடி கன்றுகளாக இது மாதிரி இரட்டை கன்றுகள் கிடைக்கிறது இல்லை. ஜோடி கன்றுகள் கூட கிடைச்சிடுதுங்க, இரட்டை கன்றுகள் கிடைக்கிறது இல்லைங்க. ஏதோ ரேராக ஒரு சில கன்று தாங்க பிறக்கும். ஒன்று பிறந்தால் காளையும் கிடேரி கன்னாக பிறந்துடும், இல்லைன்னா ரெண்டும் கிடேரி கன்னாக பிறந்துருங்க. இது மாதிரி ஜோடி காளைகளாக கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருக்குங்க. நிறைய பேர் கேட்டிங்க. நம்மளுடைய உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம் ஆரம்பித்ததுக்கே இதாங்க மொதல் கன்று. ரேஸ் ரேக்லா ரேஸ் ஓட்டுறவங்க, ரேக்லா ரேஸ் நண்பர்கள் இந்த கன்றை வாங்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நல்ல படபடப்புங்க. நல்ல ஒரு ஒன்றை போல் இன்னொன்று நல்ல சேர்க்கை, நல்ல வேகம் இருக்குங்க கன்றில். நல்ல ரேக்லா ரேஸ்க்கு கட்டாயமாக நல்ல தரமான உகந்த கன்றுங்க அந்த இரண்டு கன்றுமே. கன்றுகள் வந்து ஜல்லிக்கட்டுக்கும் ஆகும். ஆனால் ஒரே கன்றுகள் இரண்டையும் சேர்த்து வாங்குறவங்க ரேக்லா ரேஸ்க்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்குங்க. ரேக்லா ரேஸுக்கான கன்றை பொறுத்த வரைக்குமே நல்ல கால் அழுத்தமாக இருக்கணுங்க. நாலு கால் நல்லா அழுத்தமாக இருந்தால் தான் வண்டியில் ஓடுறதுக்கும் சரி, இழுதில் ஒரு எளிதில் தோய்வடையாதுங்க. கன்றை பொறுத்த வரைக்கும் நல்ல வலுவாக இருக்கும். இந்த கால் இது மாதிரி இருந்தால் நல்ல ஊக்கமான காலாக இருக்கணுங்க. அதே மாதிரி கன்று இரண்டுமே நல்ல ஊக்கமான கன்றுங்க. இருபத்தி ரெண்டு மாதங்களுக்காக இருபத்தி ரெண்டு மாதங்கள்லேயே நல்ல உடல் அமைப்போட தெளிவான கன்றாக இருக்குங்க. ரேக்லா ரேஸ் தேவைப்படுவோர் கட்டாயமாக அழைக்கலாங்க. ரேக்லா ரேஸ் நண்பர்களுக்கு முன்னுரிமையாக கொடுக்கலாங்க. நல்ல ஒரு தெளிவான கன்றுகள்ங்க. இரட்டை கன்றுகளாக பிறக்குங்க. இரட்டை கன்றுகளாக பிறந்ததுன்னா கம் பசுவில் பால் இல்லைன்னா ஒரு கன்று நிறங்கி இருக்கும், ஒரு கன்று நல்லா வளர்ந்துருக்கும், ஒரு கன்று கொஞ்சம் குள்ளமாக இருக்கும், ஒரு கன்று வளர்ந்துருங்க. இரட்டை கன்றுகளாக பிறக்கிறது. இது அப்படி இல்லாமல் தாய் நல்ல பால் வழியில் உள்ள பசுவாக இருக்குது பசுவாக இருந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய தாய் நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்தில் உள்ள அதிக பால் திறன் கொண்ட பசுவாக இருந்திருக்கு. அதனால தான் இரண்டு கன்றுகளுமே சரிசமமாக வளர்த்துருக்குங்க. ஒரு கன்று நல்லா பால் குடிச்சும் ஒரு கன்று ஒழுங்காக பால் குடிக்காமலும் வளரலைங்க. நல்ல ஒரு தெளிவான கன்றுகள்ங்க. இந்த கன்றுகள் இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.